அசிங்கம் தாங்காமல் சீரியல் நடிகை அர்ச்சனா தனது வீட்டில் தூக்கிட்டு இன்னைக்கு ஒரு சில தவறான முடிவுகளை எடுத்திருக்காங்க. இது குடும்பத்தினருக்கு உச்சக்கட்ட ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அர்ச்சனா தமிழ் சினிமாவில் குறிப்பா வெள்ளித்திரையில சில படங்கள்ல மிக் முக்கியமான கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இன்னும் சொல்லணும்னா கடைசியா வெளியான டிமாண்டி காலனி பார்ட் டூ படத்துல கூட ஒரு சின்ன ரோல்ல ப்ளே பண்ணியிருப்பாங்க. இவங்க இதற்கு முன்னாடி நிறைய ரியாலிட்டி ஷோலும் நடிச்சிருப்பாங்க. இவங்களுக்கு நல்லாவே டான்ஸ் ஆட தெரியும். நிறைய டான்ஸ் ஷோல கலந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க இன்ஸ்டாகிராம்ல பயங்கர ஆக்டிவா இருப்பாங்க. அதோட விஜய் டிவில சில சீரியல்கள்ல சின்ன சின்ன கதாபாத்திரங்களை நடிச்சிட்டு இருக்காங்க. கடைசியா பிக் பாஸ் ஷோலையும் கலந்துக்கிட்டாங்க அர்ச்சனா. பிக் பாஸ் ஷோக்குள்ள வந்த அர்ச்சனா அங்க வந்து தனது உண்மையான முகம் என்னங்கிறத அங்கதான் வெளிப்படுத்துனாங்க. அது வரைக்கும் அர்ச்சனாவை பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப அழகான ஒரு பொண்ணு, ரொம்ப அமைதியான பொண்ணு தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். அப்படிதான் அவங்க பண்ணக்கூடிய ரீல்ஸும் இருக்கும், அவங்க விஜய் டிவியில பண்ணக்கூடிய காமெடிகளும் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு யதார்த்தமான அழகான சுட்டித்தனமான பொண்ணு நினைச்சிட்டு இருந்த எல்லாருக்கும் விஜய் டிவியுடைய பிக் பாஸ் அர்ச்சனா யாருங்கிறது மக்களுக்கு புரிய வச்சது. அதனால அர்ச்சனா பிக் பாஸ்ல டைட்டில் வின்னர் வாங்க முடியல. அதன் பிறகு அர்ச்சனா பிக் பாஸ் விட்டு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்தாலும் அர்ச்சனாவுக்கு பெரிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது எதுவும் வரவே இல்லை. அர்ச்சனாவும் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்காங்க. அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. அதற்கு முன்னாடியாச்சும் இவங்க ரீல்ஸ் பண்ணி மக்கள் மத்தியில் நல்லா பிரபலமானாங்க. ஆனா இப்போ அவங்கள தாண்டி ரீல்ஸ் பண்றதுல நிறைய பேர் வந்துட்டாங்க. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விதமா புது புது டைப்ல ரீல்ஸ் பண்ணி மக்கள் மத்தியில டக்கு டக்குன்னு பிரபலமாகறாங்க. ஆனா அர்ச்சனாவால அது மாதிரி எதுவுமே பண்ண முடியல. அவங்களுடைய பழைய டெக்னிக் எதுவுமே அவங்களுக்கு கை கொடுக்கல. நாம திரும்பவும் மக்கள் மத்தியில் ட்ரெண்ட் ஆகணும், அப்படி ட்ரெண்ட் ஆனா மட்டும்தான் நம்மள மக்கள் திரும்பி பார்ப்பாங்க, நமக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு அர்ச்சனாவும் அவங்களுடைய நண்பர்களும் முடிவு பண்ணியிருக்காங்க. அப்படி முடிவு பண்ணி என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது அர்ச்சனாவுடைய நண்பர்கள் திருவண்ணாமலை மலை மேல ரீசெண்ட் டைம்ல யாருமே போல, நீ அங்க போய் ரீல்ஸ் பண்ணி போட்டா கண்டிப்பா பிரபலமாகலாம் அப்படின்னு தனது முட்டாள் நண்பர்களுடைய பேச்சை கேட்ட அர்ச்சனா அதே மாதிரி தன்னுடைய டீம் அழைச்சிக்கிட்டு யாருக்குமே தெரியாம சில பேரோட உதவியோட திருவண்ணாமலை மலை உச்சிக்கு போய் அங்க ரீல்ஸ் எடுத்தும் போட்டிருக்காங்க. ரீல்ஸ் எடுத்து போட்டது மட்டும் இல்லாம இது திருவண்ணாமலை மலை தான், இங்கதான் வந்து ரீல்ஸ் பண்ணிருக்கேன் அப்படின்னு அவங்க வெளியிட்ட சின்ன பதிவு அவங்க நினைச்ச மாதிரியே ஆசைப்பட்ட மாதிரியே பயங்கர வைரலா பரவிருக்கு. வைரலா பரவின உடனே திருவண்ணாமலை போறதுக்கு யாருக்குமே அனுமதி இல்லை அப்படிங்கும்போது இவங்க எப்படி மேல போனாங்க அப்படின்னு ஒரு சில பேரு அவங்க மேல புகார் அளிக்க வனத்துறையினர் உடனடியா போய் அர்ச்சனாவை கைது பண்ணிட்டாங்க. இதை அர்ச்சனா சுத்தமா எதிர்பார்க்கவே இல்லை. அர்ச்சனா எதிர்பார்த்தது பயங்கர வைரலா பரவிடலாம் அப்படின்னு. பரவன வைரல் இவங்களுக்கு விபரீதமா முடிஞ்சிருக்கு. அர்ச்சனா கைது செய்யப்பட்டு சிறையில அடைக்கப்பட்டாங்க. கடந்த ஒரு வாரமா அர்ச்சனா சிறையில அடைக்கப்பட்டு அவங்களுக்கு சிறை தண்டனை இல்லைன்னா அபராதம் சொல்லி கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ரூபாய் அவங்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. இல்லைன்னா ஆறு மாசம் சிறை அப்படிங்கவும் அர்ச்சனா பதறி போய் அதன் பிறகு பணத்தை ரெடி பண்ணி முப்பது லட்சம் ரூபாய் அபராதத்தை கட்டிட்டு இன்னைக்கு வெளியவும் வந்திருக்காங்க. அர்ச்சனா ஆசைப்பட்டது நாம மக்கள் மத்தியில பிரபலமாகணும் அப்படின்னு. ஆனா அர்ச்சனாவுடைய இந்த செயல் மக்கள் மத்தியில அவங்களுக்கு பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. திருவண்ணாமலை மேல எல்லாருடைய தடையும் மீறி அவங்க போனது பெரிய சாமி குத்தமாயிடுச்சு அப்படின்னு கண்டவங்களும் கண்டபடி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால அர்ச்சனாவுக்கு இருந்த கொஞ்சம் நல்ல பேரும் போய் இப்போ மக்கள் மத்தியில பெரிய அசிங்கமாகவும் கெட்ட பேராகவும் மாறியிருக்கு. அதோட நிறைய பணத்தையும் இழந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு உச்சக்கட்ட விரக்தியில அர்ச்சனா என்ன பண்றேன்னு தெரியாம இன்றைய தினம் வீட்டுக்கு வந்த உடனே தனது வீட்டுல தூக்கிட்டு ஒரு சில தவறான முடிவுகளை எடுத்திருக்காங்க. இந்த செய்தி சற்று முன் இணையத்துல வெளியாகி Tamil Cinema ரசிகர்கள் மத்தியில உச்சக்கட்ட ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.